திருக்குவளை ஊராட்சி சமத்துவபுரத்தில் உள்ள ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மன் கோவிலில் ஆனி மாத பௌர்ணமி மற்றும் விவசாயம் செழிக்க வேண்டி சிறப்பு யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நல்லமுத்து மாரியம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பால் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்கள் மற்றும் கடத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் மலர்களால் சிறப்பலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர்.
ஓம் கூடி குளிப்பவளே போற்றி.
ஓம் கூடி குளிப்பவளே போற்றி.
ஓம் ஓம் கை கொடுப்பவளே போற்றி.
ஓம் கை கொடுப்பவளே போற்றி.
ஓம் கோல பசுங்கிளியே போற்றி.
ஓம் கோல பசுங்கிளியே போற்றி.
ஓம் ஓம் சக்தி உமையவளே போற்றி.
ஓம் சக்தி உமையவளே போற்றி.
ஓம் சௌந்தர நாயகியே போற்றி. ஓம் செண்பக தேவியே போற்றி.
செண்பக தேவியே போற்றி.
ஓம் செந்தமிழ் நாயகியே போற்றி.
செந்தமிழ் நாயகியே போற்றி.
ஓம் சொல்லின் செல்வியே போற்றி.
ஓம் சொல்லின் செல்வியே போற்றி.
ஓம் சேனை தலைவியே போற்றி.
சேனையே போற்றி.
ஓம் நிலமாக நேர்ந்தவளே போற்றி.
நிலமாக நிறைந்தவளே போற்றி. போற்றி.
ஓம் பூஜைக்குரியவளே போற்றி.
பூஜைக்கு உரியவளே போற்றி.
ஓம் பூக்குழி இருப்பவளே போற்றி.
ஏற்பவளே போற்றி.
ஓம் பூசல் இருப்பவளே போற்றி.
பூஜை இருப்பவளே போற்றி.
ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.